வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஆர் ஜே திவ்யா. இன்றைக்கு நாம் பார்க்க போறது நம்மளுடைய ஒருபோதும் நோய்வாய்ப்படாத நபர்களின் ரகசிய. இந்த நிகழ்ச்சியை உடன் வழங்குபவர் அஞ்சலி ஆன்லைன் வானொலி மற்றும் சிவனிசை ஆன்லைன் வானொலி.
சியங்கள்.
காண தவறாதீர்கள். அத்தியாயம் ஐந்து, ஆரோக்கியமான உணவு. இயற்கையின் மடியில் அமைதியையும் புத்துணர்ச்சியையும் பெற்ற மருத்துவர் ஆனந்தும் அவரது நண்பர்களும் நகரத்திற்கு திரும்பினர். வனத்தின் மருத்துவம் அவர்களுக்கு புரிந்திருந்தது. ஆனால் நகர வாழ்க்கையில் அந்த ஆரோக்கியத்தை நிலைநிறுத்துவது எப்படி? ஒருநாள் ஆனந்த் தனது நண்பர்களை வீட்டிற்கு அழைத்தார்.
Hello friend.
அவரது சமையலறை இயற்கையின் மணம் வீசியது. ஆனந்த் புன்னகையுடன் ஒரு தட்டில் இருந்து பளபளப்பான சிவப்பு நிற தக்காளியை எடுக்கிறார். நண்பர்களே, நாம் வனத்தில் இயற்கையின் மருத்துவ குணத்தை உணர்ந்தோம். ஆனால் நம் அன்றாட வாழ்வில் நாம் உண்ணும் உணவுதான் நம் ஆரோக்கியத்தின் உண்மையான அஸ்திவாரம் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. பாருங்கள் இந்த தக்காளியை. இது வெறும் உணவுப் பொருள் மட்டுமல்ல. இதில் உடலுக்குத் தேவையான வைட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்கள் நிறைந்துள்ளன. இவை நம் உடலை நோய்களிலிருந்து பாதுகாக்கின்றன. கீரைகளில் இரும்புச்சத்து அதிகம் உள்ளது. இது நம் உடலில் இரத்த ஓட்டத்தை சீராக்குகிறது மற்றும் சோர்வை நீக்குகிறது. நண்பர்கள் ஆர்வத்துடன் ஆனந்த் சொல்வதை கேட்கிறார்கள். ரவியின் முகம் கேள்விக்குறியுடன் இருக்கிறது. ஆனால் மருத்துவரே, இன்று கடைகளில் கிடைக்கும் பெரும்பாலான உணவுகள் பதப்படுத்தப்பட்டவையாகவும் சத்துக்கள் குறைந்தவையாகவும் இருக்கின்றனவே. அதுதான் உண்மை ரவி. நாம் இயற்கையிலிருந்து விலகிச் சென்றதன் விளைவு இது. ஆனால் நாம் மீண்டும் இயற்கையை நோக்கி திரும்ப முடியும். நம்முடைய உணவில் புதிய காய்கறிகள், பழங்கள், முழு தானியங்கள் மற்றும் பருப்பு வகைகளை அதிகப்படுத்த வேண்டும். சர்க்கரை, உப்பு மற்றும் பதப்படுத்தப்பட்ட உணவுகளை முடிந்தவரை தவிர்க்க வேண்டும். நம்முடைய முன்னோர்கள் உண்ட ஆரோக்கியமான உணவுகளை நாம் மீண்டும் உட்கொள்ள ஆரம்பிக்க வேண்டும். பிரியா யோசனையுடன் கேட்கிறாள். சமைக்கும் முறையும் முக்கியமா மருத்துவரே? நிச்சயமாக பிரியா. உணவை வேக வைப்பது, ஆவியில் வேக வைப்பது அல்லது குறைந்த எண்ணெயில் வதக்குவது போன்ற முறைகள் சத்துக்களை இழக்காமல் பாதுகாக்க உதவும். ஆழமாக பொரிப்பதும் அதிக மசாலாக்களை சேர்ப்பதும் உணவின் இயற்கையான சத்துக்களை அழித்துவிடும். அவர்கள் அன்று ஆரோக்கியமான உணவு முறைகள் குறித்து நீண்ட நேரம் பேசிக் கொண்டிருந்தனர். மருத்துவர் ஆனந்த் ஒவ்வொரு உணவுப் பொருளின் முக்கியத்துவத்தையும் அதை எவ்வாறு சரியான முறையில் உட்கொள்வது என்பதையும் விளக்கினார். அந்த சந்திப்பின் முடிவில் ஆனந்தின் நண்பர்கள் ஒரு புதிய தீர்மானத்துடன் புறப்பட்டனர். அவர்கள் தங்கள் உணவுப் பழக்கங்களை மாற்றியமைக்கவும் இயற்கையான மற்றும் சத்தான உணவுகளை உட்கொள்ளவும் முடிவு செய்தனர். அவர்கள் ஒவ்வொருவரும் ஆரோக்கியமான உணவு என்பது நோயற்ற வாழ்க்கையின் முதல் படி என்பதை ஆழமாக உணர்ந்தனர். இந்த அத்தியாயம் நாம் உண்ணும் உணவின் முக்கியத்துவத்தையும் ஆரோக்கியமான உணவுப் பழக்கங்களை மேற்கொள்வதன் மூலம் நோய்களை எவ்வாறு தடுக்கலாம் என்பதையும் நமக்கு உணர்த்துகிறது. இயற்கையான உணவுகளின் சக்தியை உணர்ந்து அதை நம் அன்றாட வாழ்வில் கடைபிடிப்பது ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு வழிவகுக்கும் என்பதை இந்த அத்தியாயம் வலியுறுத்துகிறது.